ஹாய் எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் தாங்க நான் இந்த வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி சனிக்கிழமை நைட்டு. இப்போ ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு நானும் அண்ணியும் கிளம்பிட்டோம். நிறைய கடை ஏறி இறங்கிட்டோம். எனக்கும் பாப்பாவுக்கும் மஞ்சுக்கும் 3 பேத்துக்குமே தொலைவிக்கிட்டே இருந்தோம். சரி ஃபஸ்ட்டு பாப்பாங்களுக்கு பார்த்துடலான்னு சொல்லிட்டு இங்கே ட்ரெஸ் வந்து பார்த்தோம். பாப்பாங்களுக்கும் 4-5 கடை ஏறிட்டு தான் இறங்கினோம். எது எப்படி நம்ம ஆன்லைனில் போட்டால் மட்டும் டக்குன்னு போட்டுறோம்னு தெரியலைங்க. ஆனால் அந்த கடைங்களுக்கு போனால் தான் நம்ம கடையில் இந்த சரியில்லை, அது சரியில்லை, குவாலிட்டி சரியில்லைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இது. ஒரு வழியாக பாப்பாங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு எங்களுக்காக ட்ரெஸ்ஸு பார்க்கறதுக்காக அடுத்து கடை கடையை ஏற ஆரம்பிச்சாச்சு. எங்களுக்கு ட்ரெஸ் பிடிச்சிருந்தா சைஸ் இல்லைங்க.
எங்களுக்கு
நாங்களும் நிறைய இடத்துல போய் தொலைவிட்டோம். எங்களுக்குமே எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே செட் ஆகலை. கடைசியாக நான் எப்பயும் வாங்குற கடைக்கே நான் வந்துட்டேன். ஆனால் அங்கேயும் எனக்கு ட்ரெஸ் எதுவுமே செட் ஆகலை. மஞ்சு மட்டும் ட்ரெஸ் 2 வாங்கிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ நாங்கள் மூவிக்கு போனோங்க. சண்டே ஈவினிங் 7:30 மூவிக்கு கிளம்பிட்டோம். எந்த படம் டியூட் தான் வாங்க போனோம், எப்படியோ இருக்குன்னு பார்க்கலான்னு போனோம். நிறைய பேர் திட்டியும் இந்த வீடியோ போட்டிருந்தாங்க. ஏன்டா திட்டினானுங்கன்ட்டு இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கும் தெரிஞ்சது. மிக மிக மட்டமான கேவலமான படம். இந்த பிரதீப் ஏன் இந்த மாதிரியான படத்தையே தான் செலக்ட் பண்ணி பண்ணுறான்னு தெரியல. ஆனால் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு இந்த படம். எனக்கு பொதுவாக பிடிக்கல. இந்த ஜென்ரேஷனுக்கு எடுத்து சொல்கிறோம், அதாவது இந்த ஜென்ரேஷன் எப்படி இருக்கோ அதை காட்டுறோன்றானுங்க. இந்த ஜென்ரேஷன் தான் இப்படி இருக்காங்களேடா, அடுத்த ஜென்ரேஷனாச்சும் நல்லா வரட்டுமே, நல்ல படமாக எடுங்கடானா அப்பயும் மட்டமான படத்தையே தான் எடுப்பானுங்க. இந்த படத்தை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் அன்றைக்கி நைட்டு நாங்கள் மறுபடியும் பர்ச்சேஸ் கொண்டோம். ஏன்னா எனக்கு தான் இன்னும் ட்ரெஸ் எடுக்கலைங்களே. அதுக்கப்புறம் வந்த உடனே ஒரு சில திங்ஸ் எல்லாம், அதாவது இந்த காஸ்மெட்டிக்ஸ் இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கடைக்குள்ளே பூந்தோம். அங்கேருந்து வெளியே வரவே 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் முன்னாடியே ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிடுவேன். எனக்கு கடைசி டைமில் வந்து நம்ம டென்ஷனோடு சுற்றிக்கிட்டு இருப்போம், எப்படி இருக்குமோன்னு தெரியல. ஆனால் இந்த டைம் நான் ஒரு வீடியோ பார்த்துட்டு, நான் யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு பெங்களூரில் ஒரு ட்ரெஸ் ஆர்டர் போட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் ஆர்டர் போட்டேன். ஆனால் அது எப்படி வருமோன்றது டவுட் வந்து எனக்கு இருந்துச்சு. ஏன்னா நம்ம போய் பார்த்து எடுக்கிறது வேறு, நமக்கு நம்ம ஆர்டர் போட்டு வரது வேறு. மீஷோ ஃப்ளிப்கார்ட்டாக இருந்தால் ரிட்டன் போட்டு இது பண்ணிக்கலாம். ஆனால் இதில் ரிட்டன் ஆப்ஷன் இருக்குது. இருந்தாலும் தீபாவளிக்கு பக்கமாக தானே இவங்க டெலிவரி பண்ணுவாங்க, எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். குவாலிட்டி சரியில்லை, நானும் ரிட்டன் போட்டேன். ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் எடுத்தேன். இதுக்கு மேலே என்ன போய் ட்ரெஸ்ஸு செலக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளான ட்ரெஸ் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் செலக்ட் பண்ணிட்டு போயிட்டேன். செலக்ட் பண்ண வீடியோ வந்து மஞ்சு மேடம் எடுக்கல, ஆன் பண்ணிட்டேன்னு நினச்சி அப்படியே விட்டுருக்காங்க. நைட்டும் 1:30 மணி ஆயிடுச்சு. டீயும் நாங்களும் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புதாங்க.
கிளம்பிட்டோம்.
தீபாவளி இன்னைக்கு பட்டாசு. நாங்கள் இந்த பாக்ஸை எங்கள் அண்ணன் வந்து அங்கே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொண்டு வந்துட்டான். இன்றைக்கி தான் இங்கே ஓப்பன் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இங்கே என்ன சிவகாசியில் போயிட்டு இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். கம்மியாக தான், நாங்கள் அதிகமாக பட்டாசு வெடிக்க மாட்டோம். எங்கள் அப்பா இறந்து கிட்டத்தட்ட ஒரு 19 வருஷம் இப்போ இந்த இயரோட ஆக போகுது.
அப்பா
இருந்த வரைக்கும் ரொம்ப கிராண்டாக நாங்கள் இது பண்ணுவோம், அவ்வளோ செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் அப்பா இறந்ததுக்கப்புறம் நாங்கள் டோட்டலாகவே பட்டாசுன்னு ஒன்று வெடிக்கிறதையே நாங்கள் விட்டுட்டோம். நாங்களாம் வந்து பட்டாசு வாங்கி வெடிக்கல. கடைசியாக சித்தப்பா வீட்டில் இது பண்ணப்போ தான் இங்கேயாச்சும் வாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் சித்தப்பா வீட்டுக்கு போனோம். இந்த இயர் தான் நாங்கள் வந்து எங்கள் வீட்லேயே, ஏன்னா பாப்பாங்க எல்லாருமே வளர்ந்துட்டாளுங்க, அவளுங்களும் அதை பார்க்கணுன்னு ஆசைப்படுவாளுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே எங்கள் வீட்டில் வாங்கி வச்சு வெடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்பயே அண்ணன் 1000 வாழா வாங்கலாம் அப்படின்னா அதெல்லாம் வேண்டாம், ரொம்ப அங்கங்கே செதறும், அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு சிம்பிளாக வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நைட்டு வந்து ஒரு 200 வாழா வச்சு போதும்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்து தான் வச்சோம்.
பாப்பாளுங்க ஊசி பட்டாசை வெடிக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வமாக கிளம்பிட்டாளுங்க. இருந்தாலும் சேஃபாக கொஞ்சம் வெடிக்கணும். பேபிஸ்க்கு பட்டாசு கொடுக்கக்கூடாது தான். பட் அவங்கள ஒரு 4 பட்டாசு மட்டும் கூட இருந்து வச்சுட்டு நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம். அப்புறம் நம்ம வீட்டில் சாப்பாடு சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு, ரசம், தயிர் இந்த மாதிரி தான் சிம்பிளாக செஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ அந்த டே ஃபுல்லாகவே அடுப்படியில் இருக்க வேணாம். எல்லோரும் வந்திருக்காங்க, நம்ம சிம்பிளாக செஞ்சுட்டு எல்லோரும் பேசிட்டு அந்த மாதிரி இது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் நம்ம ஃபுல்லாகவே அந்த கிச்சன்லேயே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால நம்ம சிம்பிளாக எடுத்துக்கலாம். ஏன்னா எப்போ செஞ்சாலும் நம்ம சாப்பிட போகிறது தானே, நம்ம என்ன சாப்பிடாததையே புதுசாக செய்ய போகிறோம். அதனால் இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு வேறு செஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால நான் சிக்கன் கிரேவி மட்டன் மட்டும் எடுத்துக்கிட்டோம். 4 o'clock நல்ல மழை. ஆனால் விட்டுருமா என்னன்னு நினச்சோம், ஆனால் விட்டுருச்சு. அப்புறம் மாமா அத்தை எல்லாரும் வந்தாங்க. ஃபேமிலியாக எல்லாரும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துட்டு பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. நம்மளும் சேர்ந்து வெடிக்கலாங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் லைக் பண்ணிடுங்க. இப்போ லாஸ்ட்டாக வச்ச வெடி மேலே போய் வெடிக்கிறதுங்க. ஆனால் அது அங்கேயே வெடிச்சிருச்சு. நாங்கள் மேலே போய் வெடிக்கிறது தான் மாடியில் வச்சு வெடித்தோம். ஆனால் அது அங்கேயே வெடிச்சிருச்சு. பார்த்து சேஃபாக நெக்ஸ்ட் டைம் வாங்குங்க, வெடிங்க. நம்ம வீட்டில் முடிஞ்சிருச்சுங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் சிஸ்டர் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு டீயை குடிச்சிட்டு இங்கேயே வெடி வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. இங்கேயும் சேம் ப்ராப்ளம் தாங்க. ஒரு 3 விது மேலே போய் நல்லா வெடிச்சுது. நாங்கள் லாஸ்ட்டாக வைக்கும்போது அந்த அங்கேயே வெடிச்சிருச்சு. ஆனால் 3 வெடி வைக்கும்போது வச்சுட்டு ஓடிட்டோம். இந்த வெடிக்கு மட்டும் கொஞ்சம் தள்ளி நின்றுட்டோம். நெருப்பெல்லாம் இப்போ சதற ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஒன்றும் ஆகலை, எல்லாருமே சேஃப் தான். பட்டாசு வாங்கும்போது வாங்குறது எப்படி வெடிக்கும் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனால் சேஃபாக வெடிங்க. இந்த தீபாவளி நல்லா ஹாப்பியாக ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாயாக போச்சு. உங்களுக்கும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது நெக்ஸ்ட் டே மார்னிங். நம்ம ஈரோட்டில் தீபாவளி முடிஞ்சு அன்னைக்கு நைட்டு ஒரு 4 o'clockல இருந்து, அதாவது செவ்வாய்க்கிழமை விடிய காத்து 4 o'clock. ஆனால் 2 o'clock எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்களாம். நாங்கள் வந்து விடிய காலை தான் வந்தோம். நான் இந்த டைம் தான் ஃபர்ஸ்ட்டு வந்திருக்கேன். வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து வாங்கிட்டு போயிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இந்த டைம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காகவே நான் வந்தேன். பிராண்டடு ஹை ரேட் உள்ளது எல்லாம் ரொம்ப கம்மியாக போட்டிருந்தாங்க. இதெல்லாம் எப்படி முடியும்னு தெரியல. இருந்தாலும் ஓகே, எல்லோரும் நம்பி தான் எல்லோரும் வாங்கிட்டு போகிறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வாங்கணும்னா தீபாவளி முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டே நம்ம ஊருக்கு வந்துருங்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.